பிரதமர் மோடி முதல் நமது ஐயா ஸ்டாலின் வரை அவர்கள் வாங்கும் மாத சம்பளம் எவ்வளவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. வேலைகள் செய்யும் அனைவருக்கும் கூலிகள் என்பது உண்டு. இது அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மை ஆளும் உயர் உயர் அதிகாரிகளுக்கு அரசு சம்பளம் எவ்வளவு தெரியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இனி நமது மாநில முதல்வர்கள், பிரதமர்கள், குடியரசுத் தலைவர்கள், ஆளுநர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்திய ஜனாதிபதியுடைய சம்பளம் இந்திய குடியரசுத் தலைவர் மாத சம்பளமாக 5 லட்சம் ரூபாய் வாங்குகிறார். பதவியில் இருப்பவர் எந்த வரியும் செலுத்த வேண்டியது கிடையாது. துணை ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா, இந்திய துணை ஜனாதிபதி நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவியை வகிக்கிறார். இப்பதவியில் இருப்பவர்களுக்கு மாதம் 4 லட்சம் ரூபாய் என்பது சம்பளமாக கிடைக்கிறது. இவை தவிர பல சலுகைகளும் வசதிகளும் வழங்கப்படுகின்றன. நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2,80,000 ரூபாய் அடிப்படை ஊதியமாக வாங்குகிறார். நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் முன்மொழிவின்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே பிரதமருடைய சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. இது தவிர தங்குமிடம், வாகனம், பாதுகாப்பு என பல வசதிகளும் இலவசமாக கொடுக்கப்படும். கவர்னரை பொறுத்த வரைக்கும் இறுதியாக நடந்த கவர்னர்கள் மாநாட்டில் முன்பை விட 3 மடங்கு கவர்னருடைய சம்பளம் உயர்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் உங்க அனைவருக்கும். இந்த சம்பளத்தை அந்தந்த மாநில அரசாங்கங்கள் வழங்க வேண்டும். அப்படி இருக்கையில் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபாய் சம்பளமாக மாதம் மாதம் வழங்கப்படுகிறது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருங்கிணைந்த நிதியில் இருந்து ஆளுநர் செயலாக பணிகள் மற்றும் பராமரிப்பு, கவர்னர்களின் தனிப்பட்ட தேவை என அனைத்திற்குமே வருடம் தவறாமல் முறையாக நிதி என்பது வழங்கப்பட வேண்டும். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள சட்டசபை உறுப்பினர் மற்றும் முதலமைச்சரும் அடிப்படை சம்பளம் மற்றும் கொடுப்பினைகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் முதல்வர் முதலமைச்சர் பதவிக்கு இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு மாதத்திற்கு சம்பளம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா 2,05,000 ரூபாய் என்பது வழங்கப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினராக கூடிய ஒரு நபர் ஒரு மாதத்திற்கு அடிப்படை சம்பளமாக 30,000 ரூபாயும் டெலிபோன், தபால், வாகனம் உள்ளிட்ட கொடுப்பனைகள் சேர்த்து 75,000 ரூபாய் என்பது வழங்கப்படுகிறது. மொத்தமாக 1,05,000 ரூபாய் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு மாத சம்பளம் என்பது வழங்கப்படுகிறது அப்படின்னு கூட. பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்திய நாடாளுமன்றத்தில் பணிபுரியும் எம்பியின் மாத அடிப்படை சம்பளம் 1 லட்சம். இது தவிர தொலைபேசி மற்றும் இணையத்தில் செலவழிக்க கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. ரயில், விமானம் அல்லது பிற போக்குவரத்து வழிகளில் பயணம் செய்வதற்கான கொடுப்பனவு பணித்துறைகள் அனைத்துமே இலவசமாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.